டோடோ பறவைகள் மனிதர்களின் செயலால் சிட்டிசன் படத்துல வர்ற அத்திப்பட்டி மாதிரி இந்த பறவை இனமே அழிஞ்சிருச்சுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? உண்மைதாங்க. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டத்தட்டுகளின் நகர்வால் இந்திய பெருங்கடலில் மொரிஷியஸ் தீவு உருவாகிறது. கடலுக்கடியில் இருப்பதால் எந்த மிருகங்களும் அங்க போக முடியல. ஆனால் பறவை என்பதால் இந்த பறவை இனம் பறந்து செல்லும் போது அங்க இறங்கியிருக்கு. நாளடைவில் அதுக்கு போட்டியா யாருமே இல்லைன்னு அங்க உள்ள பூச்சிகளை சாப்பிட்டு அங்கேயே தங்கிவிட்டது. ஆரம்ப காலங்களில் சிறிய அளவில் கிளி போலிருந்த இவைகள் அவற்றின் சொகுசான வாழ்க்கையால் அதிக எடை பெரிதாகி பறக்கும் தன்மையையே இழந்துவிட்டது. நாளடைவில் பதினைந்தாம் நூற்றாண்டின் இறுதியில் ஐரோப்பியர்கள் கப்பல் மூலம் அந்த தீவிற்கு வந்தனர். முதல் முதலாக சவால் என்ற ஒன்றை அந்த பறவை இனம் சந்தித்தது. ஐரோப்பிய மாலுமிகளுக்கு அந்த தீவில் சுமார் இருபது கிலோ எடை கொண்ட ஒரு நல்ல விருந்தாக மட்டுமே அந்த பறவை தெரிந்தது. அதன் பிறகு அது அதிகமாக வேட்டையாடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஐரோப்பியர்கள் அங்கு கப்பலில் வரும்போது குரங்கு, பன்றி போன்ற வேறு சில மிருகங்களையும் கொண்டு வந்தார்கள். காலப்போக்கில் அவைகள் உணவின்றி டோடோ பறவைகளின் முட்டைகளை சாப்பிட்டன. இறுதியாக ஏறத்தாழ நூறு வருடம் கழித்து ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்றாம் ஆண்டு கடைசி டோடோ பறவை கொல்லப்பட்டது. அத்துடன் அந்த பறவை இனம் பூமியிலிருந்து முழுவதுமாக அழிந்துவிட்டது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்த பறவை இனம் மனிதர்கள் கண்ணில் பட்டதால் நூறு வருடத்தில் தன் அழிவை சந்தித்தது.